ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரீடிங் பார்த்தீங்கன்னா காற்று ராசிகளுக்கு துலாம், மிதுனம், கும்பம் இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் எப்படி அமையப்போகுது, என்ன எதிர்பார்ப்பு, அவங்க என்ன ஃபேஸ் பண்ணுறாங்க, என்ன சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க, ஸோ அதில் வந்து அவங்களுக்கு என்ன கைடன்ஸ் வந்து ஏஞ்சல்ஸ் யூனிவர்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களோட கமெண்ட்ஸ் எப்படி உங்களுக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்னு சொல்லுங்கள். ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் தொடர்ந்து எனக்கு கொடுக்குற அந்த சப்போர்ட்னால நான் வந்து இது மாதிரி வீடியோக்கள்ஸ் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு சப்ஜெக்ட் இது. இது நிறைய பேர் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களோட ப்ரொஃபஷ்னல் லைஃபும் சரி, அஃபிஷியல் லைஃப் எல்லாத்துலேயும் ஏதாவது ஒரு லேகிங் இருந்ததுன்னா அவங்களுக்கு நெக்ஸ்ட் லெவல் போகிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பீப்புள்ஸ்க்கு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி, நம்ம இப்போ ரீடிங்குள்ளே போகலாம். ஓகே, இந்த ரீடிங் பார்க்குறவங்க ஒரு நியூ ஒரு ப்ரொப்போசல் எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு உங்களை நோக்கி, அதாவது மேரேஜ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு புது உறவு ஒன்று கிடைக்க போகுது. புது உறவு வந்து அவங்க ப்ரெக்னன்சியாக இருக்கலாம். ஓகேங்களா? அவங்களுக்கான அந்த இது வந்து எதிர்பார்த்துட்ருக்காங்கன்னா இந்த வாரத்தில் அதுக்கான ஒரு விஷயம் வந்து ஒரு குட் நியூஸ் அவங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது புது உறவு அவங்களுக்கு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. சில பேருக்கு ப்ரப்போசல் அமையறதுக்கு இந்த வாரம் வந்து ஒரு ப்ரப்போசல் அமையறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகே, நீங்கள் சேலஞ்சஸ் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் உங்களோட பாஸ்ட் லைஃப்பில் நடந்த விஷயங்களுக்காக ரொம்ப டிப்ரெஷனில் தான் இரு இருந்துகிட்ருக்கீங்க கரண்ட்டில் கூட. ஸோ நீங்கள் அதிலேருந்து வெளியில் வரணும் வரணும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எதிர்பார்க்குறது, ஸோ அந்த பாஸ்ட்லேருந்து நீங்கள் வந்து இப்போ எதிர்பார்க்குற விஷயங்கள் வந்து நியூ பிகினிங்ஸ். ஓகேங்களா? New beginnings. ஒரு சிலர் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரியான வெளியூருக்கோ இல்லை வெளிநாடுக்கோ இல்லைன்னா பக்கத்தில் ஏதாவது ஒரு சிட் உங்களோட ஸ்டேட்குள்ளவே நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி ஏதாவது திடீர் அந்த ட்ராவல் இது பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த நியூ பிகினிங்ஸ் பாருங்கள். நியூ பிகினிங்ஸ் வந்து இந்த வாரத்தில் இதுக்கான ஒரு விஷயங்கள் நடக்க போகுது. ப்ரப்போசல் கிடைக்க போகுது. நீங்கள் பண்ண போகிற இந்த விஷயங்கள் வந்து நிறைய பேர் ம வந்து உங்களை பார்த்து ஆச்சரியப்பட போகிறாங்க. ஏன்னா உங்கள்கிட்ட இவங்க இந்த மாதிரி பர்சன் கிடையாது, இவங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப எல்லாத்துக்கும் யோசிப்பாங்க, பயப்படுவாங்க, அந்த அளவுக்கு தைரியம் கிடையாது இவங்களுக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நினைக்கிறவங்களுக்கு மத்தியில் நீங்கள் வந்து ஒரு பிரைட்டாக நீங்கள் தைரியமாக ஒரு முடிவெடுப்பீங்க. உங்களோட ஆக்ஷனில் நீங்கள் வந்து கவனமாக இருப்பீங்க. வேறு யார் என்ன கமெண்ட் பண்ணாலும் அதை பற்றி நீங்கள் வந்து கம் இது பண்ணிக்க மாட்டீங்க. ஓகேங்களா? ஒரு சிலருக்கு வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் கோபதாபங்களை நீங்கள் வந்து இது பண்ணிக்கணும். பாஸ்டில் நீங்கள் நிறைய லாஸஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க. உறவுகளால் இருக்கலாம், நிறைய பேர் உங்களை ஏமாற்றி உங்களோட சொ ஏமாற்றிட்டு இருக்கலாம். அது வந்து குடும்பத்துக்குள்ளேயே இருக்கலாம். ஏதாவது யாராவது அண்ணன் தம்பி இல்லைன்னா அக்கா தங்கச்சி அந்த மாதிரி சிஸ்டர்ஸ்குள்ளே பிரதர்ஸ்குள்ளெல்லாம் ஏதாவது ஒரு மன வருத்தம், அவங்க உங்களுக்கு ஒரு அதாவது மறக்க முடியாத அளவுக்கு ஏதாவது ஹூண்டிங் காயங்கள் ஏற்படுத்தியிருந்தால் வார்த்தைகளால் வார்த்தையாலே நிறைய பேர் வந்து காயப்படுத்துவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க, அவங்களெல்லாம் மன்னிச்சிடுங்க. ஓகேங்களா? நீங்களும் வந்து மற்றவங்கள அந்த மாதிரி பேசாமல் பார்த்துக்கோங்க. ஒரு கோபத்தில் சட்டுன்னு ஒரு கோபத்தில் நீங்கள் ஒரு வார்த்தையை விட்டிங்கன்னா அது மற்றவங்களே வந்து ரொம்ப அதை காயப்படுத்தும். ஸோ அந்த விஷயத்தை ப கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கான நியூ பிகினிங்ஸ் இருக்குது கைஸ். ஓகேங்களா? உங்களோட ப்ரேயர் எல்லாமே வந்து கேட்கப்பட்டது. ஓகேங்களா? So ace of pentacles celebrations இருக்குது. ஓகேங்களா? செலிப்ரேஷன்ஸ் இருக்குது. நியூ உங்களுக்கான நியூ பர்சன், உங்களுக்கான அந்த சப்போர்ட் பண்ணக்கூடிய பெர்மனண்ட் சப்போர்ட், ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு பர்சன், உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாடல் சப்போர்ட் கொடுக்கக்கூடியவங்க வரப்போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு நல்ல விஷயங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு அதுக்கான கம்யூனிகேஷன்ஸ் கிடைக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நான் வந்து எஸ்ஆர் நோ கொஸ்டின் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கான ரீடிங் கொடுக்க போகிறேன். இந்த வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு உங்கள் மைண்டில் ஒரு நிறைய கேள்விகள் ஓடிட்டு இருந்ததுன்னா நிறைய கேள்விகள் மனசில் போட்டு இது பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு மெயினான கேள்வி, ஒரு பத்து கொஸ்டின் உங்ககிட்ட இருந்ததுன்னா அதில் மெயின் எதுன்னு பார்த்து அதை மட்டும் மனசில் நிறுத்திக்கோங்க. அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு நீங்கள் அந்த ரீடிங் பாருங்கள். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ உங்களுக்கான அந்த ஆன்சர் பார்க்கலாம். ஓகே, நீங்கள் வந்து நியூ லைஃப், நியூ பார்ட்னர் அதுக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான ஆன்சர் வந்து எஸ். ஓகேங்களா? உங்களோட கொஸ்டின் கூட என்ன என்னங்கிறத என்ன டாரூட்டில் சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ வாழ்த்துக்கள். நம்மளோட ரீடிங் எப்படி உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் வந்து யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ்க்கு thank பண்ணுங்கள். Okay guys, all the best.